Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோம்னா மகேஷ் வந்து சாமுண்டீஸ்வரி தான் மறைச்சி வச்சுருக்காங்கங்கிற உண்மையை ரேவதி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு Karthik தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தியை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. என்ன மன்னிச்சிடு ராஜா, இத்தனை நாளா நீ தான் மகேஷை மறைச்சி வச்சிருக்கா அப்படின்னு உன்னை தப்பா நான் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கா அப்படின்னு ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் மறுநாள் காலையில Karthik ரேவதியோட தாலி கோக்குற ஃபங்க்ஷனுக்குரிய ஏற்பாடுகள் கோலாகலமாக வந்து நடந்து முடிகிறதுக்காக எல்லா ஏற்பாடுகளையும் சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க சாமுண்டீஸ்வரி. ஸோ எல்லாருமே சூப்பராக ரெடி ஆகுறாங்க நேராக மண்டபத்துக்கு கிளம்புறதுக்காக. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் சந்திராவும் சிவனாண்டியும் என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி Karthik ரேவதியோட தாலி கொக்குற ஃபங்க்ஷனை முன்னிட்டு Karthik கையாலேயே அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு 50 லட்சம் ரூபா பணத்தை வந்து பிரித்து கொடுக்கணும், அதுவும் நம்ம கார்த்தி தான்னு. ஸோ அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இந்த பக்கம் வந்திருக்கிற நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும், இங்கே பாருங்க, நான் போய் பணத்தை எடுத்துட்டு வரேன், நீங்கள் எல்லாரும் கிளம்பி நேராக மண்டபத்துக்கே போயிடுங்க அப்படின்னதும் ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி மண்டபத்துக்கு போயிடுறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி பணத்தை எடுக்க போயிடுறாங்க. எல்லாரும் மண்டபத்துக்கு வந்ததும் சந்திரா வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் போட்டு, இப்படி மேடம் வந்து நம்ம என் அக்கா வந்து பணத்தை எடுக்க போறா, இதாங்க சரியான சந்தர்ப்பம், அந்த இன்கம் டேக்ஸ் ஆக்கில் வந்து நீங்கள் குயிக்காக வர சொல்லுங்க அப்படின்னதும் உடனே சிவனாண்டியும் சரின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி நேராக பணத்தை எடுத்துட்டு மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ நம்ம ராஜராஜன் கிட்ட வந்து, எங்க இந்த பணத்தை நீங்களே பத்திரமா வச்சுக்கோங்க, இந்தாங்க ரூமில் கொண்டு வைங்க அப்படின்னதும் உடனே ராஜராஜனும் சரின்னுட்டு பணத்தை வாங்கிட்டு போய் ரூமில் வந்து பத்திரமா வச்சிடுறாங்க. வச்ச அடுத்த நொடியே கொஞ்ச நேரம் கழிச்சு சிவனாண்டி அனுப்பின இன்கம் டேக்ஸ் ஆக்கள் அவங்க வந்துடுறாங்க. உடனே வந்ததும், மேடம் எங்களுக்கு புகார் வந்திருக்கு, கணக்கிலிடாத பணத்தை வந்து நீங்க இங்க மறைச்சு வச்சிருக்கிறதா, அதனால நாங்க சர்ச் பண்ணியே ஆகணும் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகிறாங்க. இல்லை சார், யாரும் உங்களுக்கு தப்பான புகார் கொடுத்துருக்காங்க அப்படிலாம் இங்க எதுவுமே இல்லை அப்படின்னதும், மேடம் இது எங்களோட கடமை, அதனால நாங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு சொல்றோம் அப்படின்னதும் சரி தாராளமா செக் பண்ணுங்க அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. ஏங்க அந்த பணம் கணக்குலயே காட்ட இல்லைங்க, கடவுளே இப்போ அந்த 50 லட்சம் ரூபா பணமும் போக போகுது அப்படின்னதும் என்னம்மா சொல்ற, எல்லாமே போச்சு அப்படின்னுட்டு இவங்க எல்லாரும் ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க.
அப்படின்னு பார்த்து சந்திரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தால உன்னை கைது பண்ணிட்டு போயிடுவாங்கக்கா, அதுக்கப்புறமா இந்த ஃபங்க்ஷனே நடக்காது, இந்த ராஜா மூஞ்சிலேயே கரிய பூசுறனா இல்லையா பாரு அப்படின்னு சந்திரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இன்கம் டேக்ஸ் ஆளுங்க ரூம் முழுக்க வந்து தேடி பார்த்துட்டு, எங்களை மன்னிச்சிடுங்க மேடம், யாரோ எங்களுக்கு தப்பான புகார் கொடுத்துருக்காங்க, உண்மையிலேயே நீங்க சொன்ன மாதிரி இங்க எந்த பணமும் கிடையாது அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரியை அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது, நாம இவர்கிட்ட தானே பணத்தை கொடுத்து ரூம்ல வைக்க சொன்னோம், இவங்க என்னன்னா பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி யோசிக்கிறாங்க. சரி சார் பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னதும் அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. என்ன இது அக்கா, நம்ம கண்ணு முன்னாடி தானே மாமா கிட்ட பணத்தை கொடுத்தா, இவங்க என்னன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு சந்திரா வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா எங்க என்னங்க இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க, உங்ககிட்ட தானே பணத்தை கொடுத்தா? ஆமா ஆமா நான் ரூம்ல தான் வச்சேன், இரு பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு ராஜராஜ ரூம்ல வந்து பணத்தை பாக்குறாங்க. எங்க தேடியுமே காணோம். ஏமா சாமுண்டீஸ்வரி பணம் ரூம்ல இல்ல அப்படின்னதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க வந்தா அவங்களும் எடுக்கலைன்னா பணம் எங்க தான் போயிருக்கும் அப்படின்னதும், அக்கா உங்க எல்லாருக்கும் அதிர்ச்சியை விட எனக்கு தான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு, ச்சே நம்ம போட்ட பிளான் வந்து இப்படி ஊத்திக்கிட்டே அப்படின்னுட்டு இந்த பக்கம் சந்திரா வந்து செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அப்படின்னு பார்த்து Karthik வராங்க. அத்தை பணம் எங்கேயும் போகையில, பணம் இருக்கு வாங்க அப்படின்னதும் என்ன மாப்பிள்ள சொல்றீங்க அப்படின்னுட்டு ராஜராஜன்ல இருந்து எல்லாரும் நேரா கிச்சன் பக்கமா வராங்க. அங்க வந்து சாப்பாடு சமைச்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய சட்டி ஃபுல்லாக வந்து தண்ணி இருக்குது, அதாவது பால் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பாலுக்குள்ளே தான் ஒரு பொலித்தீன் பேக்கில் வந்து பணத்தை கட்டி அதுக்குள்ளே வைப்பட்டிருக்கு. உடனே Karthi அந்த பணத்தை எடுத்து காமிக்கிறாங்க. மாப்பிள்ளை எப்படி மாப்பிள்ளை பணம் எங்கே வந்துச்சு அப்படின்னதும், இல்லை மாமா நான் கவனிச்சுட்டேன், அத்தை உங்ககிட்ட பணத்தை கொடுத்தாங்க, நீங்கள் அதை ரூமில் பத்திரமா வச்சிங்க, இன்கம் டேக்ஸ் ஆக்கள் வந்தாங்களா, அதான் எனக்கும் பதட்டமாக போச்சு, உடனே பணத்தை எடுத்து இங்கே வச்சுட்டேன், கண்டிப்பாக இந்த பக்கம் எல்லாம் வரமாட்டாங்கன்னு தெரியும் அப்படின்னதும், உண்மையிலேயே வந்து நீங்கள் கிரேட் மாப்பிள்ள, ஆனால் உண்மையிலேயே சொல்ல போனால் நீங்களாம் எங்கே இருக்க வேண்டிய ஆள் இல்லை, எப்படி வந்து நீங்கள் புத்திசாலித்தனமாக யோசிக்கிறீங்க பாத்தியா ரேவதி, இப்படி ஒரு புத்திசாலியான ஒரு மாப்பிள்ளை எங்கே தேடினாலும் கண்டிப்பாக கிடைக்காது. உண்மையிலேயே சொல்ல போனால் நீங்கள் டிரைவர்ன்னு சொன்னா தான் தெரியும் மாப்பிள்ளை, நீங்கள் உண்மையிலேயே கிரேட் தான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கார்த்தியை பாராட்டிட்டு இருக்காங்க. சரித்த வாங்க போகலாம் அப்படின்னது, ச்சே இந்த பிளானே வந்து இவனே கெடுத்துட்டானே அப்படின்னு நம்ம சந்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து சிவனாண்டி ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சந்திரா அந்த சாமுண்டீஸ்வரியை கைது பண்ணிட்டாங்களா அப்படின்னதும் கிழிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆச்சு அப்படின்னதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் சந்திரா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட சிவனாண்டி செம்ம அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சந்திரா சொல்ற, இந்த அளவுக்கு அவன் புத்திசாலியா, என்னால நம்பவே முடியல சந்திரா, கடைசியில நம்ம அவன்கிட்ட தோத்துட்டே இருக்க வேண்டியதாங்க, போனை வைங்க அப்படின்னுட்டு சந்திரா செம காண்டில் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நல்லபடியாக வந்து ஃபங்க்ஷனுக்குரிய ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து, இங்கே பாரு ராஜா, ஒரு விஷயத்த மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. ஒரு உண்மை தெரியுமா? நான் வந்து உன்னை இத்தனை நாளாக தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்துட்டேன். மகேஷை நீ தான் மறைச்சி வச்சிருக்க அப்படின்னு. ஆனால் சமீபத்தில் தான் எனக்கு தெரிஞ்சுக்கு அதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு. அது சம்மந்தமாக உன்கிட்ட ஏதோ தப்பாக பேசுகிறதா என்னை மன்னிச்சிரு அப்படின்னதோ, அப்படின்னா மகேஷ் எங்கே இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு Karthik கேட்குறாங்க. இங்கே பாரு, உன்னை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், அது இப்போதான் எனக்கு தெரிஞ்சுக்கு, அதுக்காக மட்டும்தான் மன்னிப்பு கேட்டேன், மற்றபடி நீ கேள்வியெல்லாம் கேட்க வேணாம் அப்படின்னுட்டு ரேவதி கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இந்த ஃபங்க்ஷனே நடந்து முடிச்சிட்டு போல இருக்கே அப்படின்னுட்டு சந்திரா வந்து சமகாண்டில் இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி ரேவதி ரெண்டு பேரையுமே வந்து மணமேடையில உட்கார வைக்கிறாங்க. ஸோ நல்லபடியாக Karthik கையில தாலி கொடுத்து நம்ம ரேவதிக்கு வந்து கட்ட வச்சிடுறாங்க. ஸோ தாலி கோக்குற ஃபங்க்ஷனும் வந்து சிறப்பாக வந்து நடந்து முடிச்சிருது. எல்லாருமே வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து, மாப்பிள்ளை உண்மையிலேயே உங்களை நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எனக்கு என்ன பண்ணுறேன்னே புரியலை. 50 லட்சம் ரூபா பணமும் போயிருக்கும் மாப்பிள்ளை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தாங்க இந்த பணத்தை நீங்களே உங்கள் கையால் போய் நம்ம தொழிலாளர்களுக்கு கொடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னதும் உடனே கார்த்தியும் பணத்தை எடுத்துட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து சமகாண்டில் இருந்துட்டு இருக்காங்க. இதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னுட்டு விஷயத்த சிவனாண்டிக்கு ஃபோன் போட்டு சொல்றாங்க. அந்த ராஜா வந்து பணத்தை எடுத்துட்டு போறாங்க. நம்ம ஆட்களை வச்சு எப்படியாச்சும் பணத்தை திருடிடுங்க, அதுக்கப்புறமா பணத்தை இவனே சுட்டுட்டு காண வந்து போச்சுன்னு பொய் சொல்றான்னு பழி போட்டுடலாம் அப்படின்னதும் உடனே சிவனாண்டி கார்த்தியும் போற காரை வந்து ஃபாலோ பண்ண சொல்றாங்க அவங்க அடியாட்களை. ஸோ அவங்க பணத்தை பிடுங்கலான்னு போறாங்க. கார்த்தி எல்லாருமே அடி வெளுத்து எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஊழியர்களுக்கு வந்து பணத்தை வந்து நல்லபடியாக கொடுத்துட்டு Karthik கிளம்பி வீட்டுக்கு வந்ததும் சந்திரா வந்து சம அதிர்ச்சி ஆகிறாங்க. அத்தை எல்லாருக்கும் பணத்தை கொடுத்தாச்சு அப்படின்னதும், ஐயோ இந்த பிளானும் ஊத்திக்கிச்சா அப்படின்னு சந்திரா வந்து சம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை உங்களோட புத்திசாலித்தனம் உங்களோட ஷார்ப்பான நடவடிக்கை எல்லாத்தையும் பார்க்கும்போதோ உண்மையிலேயே சொல்ல போனால் எனக்கு ஒரு மூத்த பையன் இருந்தால் எப்படியெல்லாம் நடந்துப்பானோ அந்த அளவுக்கு வேற லெவலில் இருக்கீங்க. நான் முடிவு பண்ணிட்டேன் மாப்பிள்ளை, என்னோட பிஸ்னஸ் பொறுப்புகள் அத்தனையும் நான் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன் அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. நம்ம ராஜராஜன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சகல வாழ்த்துக்கள் அத்தை, இது வரைக்கும் நம்பி எங்க மாமா கிட்ட கூட இந்த பிஸ்னஸ் பொறுப்பை ஒப்படைக்கல. ஆனா நேற்று வந்து நீங்க அத்தையோட மனசுல எவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சிருந்தா அத்தை இவ்வளோ பெரிய பொறுப்பை உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னதும், ஐயோ அத்தை அதெல்லாம் வேணாம் அத்தை, எனக்கெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னது. ஏன் மாப்பிள்ள ஏன் தயங்குறீங்க? இல்லைம்மா, இல்லத்த ப்ளீஸ், இப்போதைக்கு இதெல்லாம் எனக்கு வேணாம். ஏன் இதெல்லாம் நீங்கள் நடத்த மாட்டீங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருக்கா? எப்படியெல்லாம் பிஸ்னஸ் நடத்தணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னதும், இல்லை அத்தை இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டுமே அப்படின்னதும், சரி மாப்பிள்ள நீங்கள் எப்போ இஷ்டப்படுறீங்களோ அப்போ சொல்லுங்கள், எல்லா பொறுப்புகளையும் நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னதும் கார்த்திக்கும் சரின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா வந்து செம்மையாக டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நடக்கிற விஷயத்தெல்லாம் நினைச்சு ரேவதிக்கு குழப்பமா இருக்கு. உடனே Karthik கூப்பிட்டு, இங்க பாரு உண்மையை சொல்லு, நீ யாரு அப்படின்னதும் Karthik அதிர்ச்சி ஆறாங்க. என்னாச்சு, ஏன் திடீர்னு கேள்வி கேட்குற? இல்லை இங்க பாரு, இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்கு, நானும் ஆஸ்திரேலியா போயிடுவேன். எனக்கு என்னமோ நீ மிகப்பெரிய ஆளா இருந்து டிரைவருங்கிற விஷயம் பண்றியோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும், இங்க பாரு உன்னை நான் ஏதோ கேள்வி கேட்குறேன்னா நீ எனக்கு உனக்கு ஹெல்ப் பண்ண சொன்னேன். ஸோ உன்னை நல்லபடியாக ஆஸ்திரேலியா அனுப்பி வைக்கிறது என்னோட கடமை. அதே மாதிரி நான் உன்னை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், அதே போல் நீயும் என்ன கேள்வி கேட்க வேணாம் அப்படின்னுட்டு Karthik அங்கேருந்து போனதும் ரேவதிக்கு வந்து சந்தேகமாகவே இருக்குது. இதோட இந்த ப்ரொமோ.